திண்டுக்கல் திருச்சி road, Karur bypass சாலை உள்ளிட்ட 4 இடங்களில் கோல்ட் ஸ்டார் என்ற பெயரில் அசைவ உணவகம் செயல்பட்டு வருகிறது. இந்த அசைவ உணவகத்திற்கு வந்த வேடசந்தூர் பகுதியைச் சேர்ந்த நவீன் என்பவர் பிரியாணி மற்றும் சிக்கன் ஆர்டர் செய்துள்ளார். அவருக்கு உணவகத்தின் ஊழியர்கள் பிரியாணி மற்றும் சிக்கனை சப்ளை செய்துள்ளனர். அவருக்கு சப்ளை செய்யப்பட்ட சிக்கனில் இருந்து துர்நாற்றம் வீசுவதாக அவருக்கு சப்ளை செய்த ஊழியரிடம் கேட்டுள்ளார். பின்னர் நவீன் சமையல் அறைக்குள் உள்ளே நுழைந்து சிக்கனை குளிர்சாதன பெட்டியில் இருந்து எடுத்து சுட வைத்து கொடுப்பதாக கூறி வீடியோ எடுத்துள்ளார். ஹோட்டல் உரிமையாளரிடம் 10,000 ரூபாய் கேட்டு பவ்யமாக பேசும் ஆடியோவை ஹோட்டல் உரிமையாளர் தற்போது காவல் நிலையத்தில் புகார் மனுவாக அளித்து அதனை வலைதளத்திலும் பரப்பியுள்ளார். இந்த தகவல் நவீனிற்கு செல்லவே தற்போது தலைமறைவாக உள்ளார். இந்நிலையில் கெட்டுப் போனதாக வைரல் ஆக்கப்பட்ட சிக்கன் மற்றும் பல உணவுப் பொருட்களை உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு ஆய்வு அறிக்கை வந்த பின்னரே கெட்டுப்போன உணவா இல்லையா என தெரியவரும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே திண்டுக்கல் மாவட்ட ஹோட்டல் மற்றும் ரெஸ்டாரண்ட் அசோசியேஷன் சார்பில் திண்டுக்கல் தாடிக்கொம்பு காவல் நிலையத்தில் சம்பந்தப்பட்ட வேடசந்தூரைச் சேர்ந்த நவீன் என்பவர் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளது. புகாரின் அடிப்படையில் தலைமறைவாக உள்ள நவீனை தேடும் முயற்சியில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.
எங்களது திண்டுக்கல் மாவட்ட ஹோட்டல் சங்கம் அழைப்பை ஏற்று இன்று வந்திருக்கும் அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் எங்களது திண்டுக்கல் மாவட்ட ஹோட்டல் சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடக்க போகிற ப்ரெஸ் மீட்டே வந்து முந்தா நாள் வந்து நம்ம கோல்டு ஸ்டார் ஹோட்டலில் ஓனர் இங்கே இருக்காங்க. அவங்க ஹோட்டலில் வந்து ஒரு நவீன்ற ஒரு நபர், தனிநபர் வந்து சாப்பிட்டுட்டு பணம் ஒரு 200 ரூபா பில்லு வந்திருக்கு. இந்த சிக்கன் வந்து கெட்டு போச்சுன்னு சொல்லி அவராக சொல்கிறாரு. சிக்கன் வந்து கெட்டு போயிருக்குன்னு சொல்கிறாரு. அப்போ வந்து இந்த சிக்கன் வந்து இல்லைங்க நல்லா தான் இருக்குன்னு அவர் ஹோட்டல் தரப்புலேருந்து மேனேஜர் சொல்கிறாங்க. உடனே கிச்சனுக்குள்ளே நுழையிறாரு, மீடியாவை கூப்பிட்றாரு, எஃப்எஸ்எஸ்ஐ கூப்பிட்றாங்க, எல்லாம் கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறாங்க. இப்போ கூப்பிட்டு பேட்டி எடுத்துட்டு அடுத்து சாயங்காலம் வந்து எனக்கு மீடியாவில் போடாமல் இருக்கணும்னா 10,000 ரூபா வந்து நீ கொடுத்தா தான் போடாமல் இருக்க முடியும், இல்லைன்னா நான் நியூஸில் பரப்பி விட்டுருவேன். நான் ஓனர் வந்து அதுக்கு அடிபணியலை. அதனால் எல்லாமே வந்து இப்போ நேற்று மீடியாவில் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இதுக்கு விளக்கம் சொல்கிறதுக்கு தான் இன்றைக்கி மீட்டிங்கு. எந்த தொழிலையுமே நாங்கள் வந்து இப்போ வந்து கஸ்டமரை வந்து கஸ்டமருன்னு தான் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து தான் இந்த தொழிலை வந்து புனிதமாக கெஸ்ட்டுன்னு சொல்லி நாங்கள் வந்து கூப்பிட்டுருக்கோம். அதனால் இதில் வந்து நாங்கள் வந்து கெட்டுப்போன சிக்கன் கொடுக்குற அளவுக்கு இங்கே தொழில் நடத்தலை. எங்கள் அசோசியேஷனில் இருக்கவங்க எல்லாருமே வந்து இப்போ எஃப்எஸ்எஸ்ஐயில் ட்ரைனிங், ஃபாஸ்டாக் ட்ரைனிங்னு வருஷா வருஷம் நடத்துகிறாங்க. அந்த ட்ரைனிங்கில் நல்லா ட்ரெயின் ஆகி இப்போ முத மாதிரி கிடையாது. இப்போல்லாம் எஃப்எஸ்எஸ்ஐயில் ஒவ்வொரு வருஷமும் எங்களுக்கு வந்து ஃபாஸ்டாக் ட்ரைனிங் நடத்துகிறாங்க. அந்த ட்ரைனிங்கில் ஒவ்வொரு ஹோட்டல்லேருந்தும் 4-5 பேர் போய் ட்ரெயின் ஆகி வந்து ப்ரொஃபஷனலாக இருக்காங்க. அதனால் இவர் வந்து கோல்ட் ஸ்டார் ஹோட்டலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் 3 சிக்கன் கடை வச்சுருக்காரு. அவர் பழைய சிக்கன் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இருந்தாலும் அவங்க நம்ம கஸ்டமரோட இது வந்து எஃப்எஸ்எஸ்ஐயில் முறையிட்டு இருக்காங்க. அது பகுத்தாய்வு முடிவு வந்த பிறகு நம்ம அதான் அது வந்து கெட்டு போயிருக்கா இல்லைன்றது உறுதிப்படுத்தப்படும். அது வரைக்கும் அது கெட்டு போயிருக்கா என்னன்றது யாரும் சொல்ல முடியாது. அது இன்னொன்று என்னன்னா, சிக்கன் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு தான் கொடுக்க முடியும். நீங்கள் ஃப்ளைட்டில் போனாலும் சரி, ஸ்டார் ஹோட்டல் போனாலும் சரி, 10 மணி நேரம் 15 மணி நேரம் இருக்கணும். ஒரு சிக்கனை வெட்டி அங்கே வந்து அங்கே வச்சு பண்ண முடியாது. காலையில் 7 மணிக்கு வெட்டுற சிக்கன்னு மத்தியானம் 12 மணி 1 மணி நைட் வரைக்கும் வச்சு சர்வ் பண்ணணும்னா ஃப்ரீசரில் 18 டிகிரிலேருந்து 20 டிகிரி வரைக்கும் வைக்கணுன்ட்டு கவர்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. அதை தெளிவாக பின்பற்றுறாங்க. எல்லா கடையிலையும் டீ ஃப்ரீசர் இருக்குது. டீ ஃப்ரீசரில் வச்சு மேலனைஸ் பண்ணி வச்சுருந்த சிக்கனை உள்ளே வந்து கூலிங்காக இருக்குது கூலிங்காக இருக்குன்னு அந்த வீடியோவில் காட்டுறாரு நவீன். கூலிங்காக தான் இருக்கும் உள்ள ஃப்ரீஸில். அவருக்கு டேபிளில் சர்வீஸ் பண்ணுறப்ப வந்து கண்டிப்பான முறையில் சூடாக தான் வந்திருக்காரு. அது வந்து எந்த வகையிலையும் கெட்டு போனதாக இல்லை. இதுதான் நடந்திருக்கு. அவர் ரூபா இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த மாதிரி பேரம் பேசுகிற கல்ச்சர் வந்துடுச்சு. ஒரு ஹோட்டல் ஓனரை மிரட்டினா ரூபா பறிக்கலான்ற ஒரு கல்ச்சர் வந்துடுச்சு. அதுக்காக தான் இந்த மீட்டிங்கை தவிர யாரும் பத்திரிகையாளரை வந்து எதிர்த்து நாங்கள் மீட்டிங் போடல. இதுதான் இப்போ முக்கியமான விஷயம்.
சார், இப்போ இது இந்த சம்பவம்
வந்து அடித்து நொறுக்கி கடையவே துவம்சம் பண்ணி நாங்கள் எங்கள் முதலீடை ஃபுல்லாக ஸ்பாயில் பண்ணி உண்மையிலேயே நாங்கள் சொன்னோன்னா இன்றைக்கி தொழில் நடத்துகிறதா வேணாமான்ற நிலைமையில தான் இருக்கோம். இப்போ எல்லாருமே ரொம்ப கடன் பிரச்சனை, காசு.
இந்த காஸ்ட் கட்டிங் சரியாக வரல. காஸ்ட் கட்டிங் வந்து என்ன இதில் குறைச்சாலுமே அதில் பிஸ்னஸில் ப்ராஃபிட் இல்லை.
அது போக நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து இன்றைக்கி வந்து இப்போ விற்பனைக்கு நிலைமையில தான் இருக்குது. எல்லாம் எங்களுக்கு எங்கள் குரூப் ஒன்று இருக்குது. குரூப்பில் இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட் ஜாம்.